வணக்கம். ஜோதிடத்தில் இந்த குருமங்கள யோகம், அதாவது மங்களன் அப்படின்னா செவ்வாய், குருவும் செவ்வாயும் சேர்ந்து ஒரே ராசியில் கட்டத்தில் இருப்பது அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது எந்த இடத்தில் இருந்தாலுமே உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா இந்த குருமங்கள யோகம். இது ஒரு சுப யோகம், அரசனையே உருவாக்கக்கூடிய ஆற்றல் மிக்க யோகம், கிங் மேக்கர் அப்படிங்கிற கான்செப்ட். இன்றைக்கி இருக்கிற டீம் லீடரு, ஏதோ ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து இந்த சிறந்த ஆளுமை திறன், ஹெச்ஆர் மேனேஜரு, இல்லை வந்து ஒரு ஸ்கூலில் பிரின்ஸிபல், இல்லை ஹெட் மாஸ்டர், இவர்களுக்கு எல்லாமே இது இருக்கணும். இது இருந்தால் தான் வந்து நல்லா அவர்கள் மென்மேலும் அது நிர்வாகத்திறன் அதிகரிக்கும் அவர்களுக்கு. சூப்பர்வைசர் கம்பெனியில், இல்லை வந்து ஹெச்ஆர் மேனேஜர்ஸ், இந்த மாதிரி ஏதோ ஒரு நிர்வாக பொறுப்பு இருக்குது அப்படின்னாவே இந்த குருமங்கள யோகம் நன்றாக இருக்க அவர் ஜாதகத்தில் இருந்தால் இன்னும் வந்து அவர்கள் மென்மேலும் உயர்வார்கள். இப்போது உதாரணமாக, ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையிலே வந்து அக்ரஸிவ் பிளானட், ஒரு போரா ஒரு வந்து போராடி ஜெயிக்கக்கூடிய கிரகம், தைரிய வீரிய கிரகம். குரு வந்து வழிகாட்டுதல், ஒரு நேர்மை, ஒரு டிசிப்ளினான பிளானட். இப்போ தற்போதைய கூகுள் சிஇஓ அவர்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு வந்து த தனுசு ராசியில் இருக்கும், அதே செவ்வாய் ஆப்போசிட்டில் இருக்கும். குருமங்கள யோகம், செவ்வாய் வீக்காக ம பகை வீட்டில் இருந்தாலும் குருமங்கள யோகத்தினால் நல்ல ஒரு நிர்வாக பொறுப்பு உள்ள அமைப்பில் இருக்கார். அதே வந்து குருமங்கள யோகம் இல்லைனாலும் செவ்வாய் நன்றாக இருந்தாலே இவர் எலான் மஸ்க் ஜாதகத்தில் செவ்வாய் உச்சம், ஸ்டீவ் ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி. அப்போ உங்களுக்கு புரியும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.